அனாதையாய் வளர்க்கப்பட்டான். எவ்வளவு துக்கத்துல, எவ்வளவு துயரத்துல, எவ்வளவு வேதனையில. அஹ், அவளுக்கு சாப்பாடு இருந்ததா, நல்ல ட்ரெஸ் இருந்ததா? ஏன்னா இவ இப்ப இருக்கிறதே எப்படியாதான் இருக்கிறா, எப்படி இருக்கிறா? அடிமையா இருக்கிறா. இவ எப்படி இருக்கிறா? ஏன்னா யூதகுல யூதகுல ஜனங்களை இங்க பாபிலோன்ல கொண்டு வந்து இந்த மேதியா பெர்சியா ராஜ்யத்துல கொண்டு வந்து எப்படி வச்சிருக்காங்க? அடிமையா தான் வச்சிருப்பாங்க. அப்ப அடிமைங்கிறது உங்களோட அந்த சிந்தை எப்படி இருந்திருக்கும்? கூனி குறுகி, அஹ், பயந்து, சாப்பாட்டுக்கு வழி இல்லாம, ட்ரெஸ்ஸுக்கு வழி இல்லாம அனாதையாய் வளர்க்கப்பட்ட அன்புக்கு ஏங்கினவள் இவ. அப்பா இல்ல, அம்மா இல்ல இவளுக்கு. அஹ், சித்தப்பா கிட்ட வளர்க்கப்பட்ட, மொர்தெகாய்க்கு வளர்க்கப்பட்ட அவ சிச்சுவேஷன் எப்படி இருந்திருக்கும்னு நினைச்சு பாருங்க. அப்போ இதை எதுக்கு இதை சொல்ல வரனா, அந்த சுத்திகரிப்பு அவ இப்- வெளிப்பிரகாரமான அவுட்டர் சுத்திகரிப்பு மட்டுமில்ல, இன்னர் ப்ராசஸும் இவளுக்குள்ள நடந்திருக்கு. நான் ராஜாவுகிட்ட போறேன், நான் ராஜா மணவாட்டி, நான் ராஜாவாக போகிறேன், நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளுக்கு நான் ராஜாத்தியாக போறேன், நான் ராஜாத்தியாக போறேன், நான் ராஜாத்தியாக போகிறேன்னு சொல்லி இன்னர் ப்ராசஸ் அவளுக்குள்ள நடந்திருக்கு. ஆமேன் என்று சொல்லலாமா? அப்போ இவளுக்கு இப்ப என்ன வந்திருக்கோன்னு, ராஜ நட வந்திருக்கணும், ராஜ பார்வை வந்திருக்கணும், ராஜ வஸ்திரம் வந்திருக்கணும், ரா- எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த ராஜரீக மனநிலை, அந்த ராஜரீக எண்ணம். நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளுக்கு நான் என்ன செய்ய போறேன்? ராஜாத்தியாக போகிறேன்னு திரும்ப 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 அவளுக்குள்ள சொல்லி சொல்லி, நான் ராஜாத்தி, நான் ராஜாத்தியாக போறேன், நான் ராஜாத்தியாக போறேன், நான் ராஜாத்தியாக போறேன் அவளுக்குள்ள சொல்லி சொல்லி சொல்லி, இதுதான் இன்னர் ப்ராசஸ்.